Good morning, welcome to JKRVOICE. Last வீடியோவில் எப்படி வந்து ஆதார் கார்டு, அதாவது இப்போ ஆதார் கார்டில் அட்ரஸ் எதுவும் தப்பாக இருந்தாலோ, இல்லை மொபைல் நம்பர் வேறு மாற்றணும் அப்படின்னாலோ, இல்லை பேர் அதாவது நேமில் வந்து ஏதோ தப்பு இருந்தாலோ எப்படி மாற்றுறது அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோவில் எப்படி ஆன்லைன் மூலிமா பட்டா எடுக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா டாக்குமெண்ட்ஸ், மேக்ஸிமம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு தாலுக்கா ஆஃபீஸ் போகாமல் நம்ம ஆன்லைன்லேயே எடுக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது இல்லை, இருப்பிட சான்றிதழ் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஓபிசிக்கான அந்த ஃபார்மேட் ஆகட்டும், எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்து ஆன்லைன் மூலமாக எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த பட்டா அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ வந்து நிலம் வந்து நம்ம யாரோ ஒருத்தர் 6 மாதத்துக்கு முன்னாடி <coughs> நம்ம வந்து புதுசாக ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க யாருக்காவது விற்றுருக்காங்களா, யார் யார் கை மாறி இருக்குது, ஏன்னா எல்லாமே அதை பற்றின டீட்டெயில்ஸ், அந்த நிலம் யார் யார் கைக்கு மாறி இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கறதுக்கு தான் இந்த பட்டா. இது வந்து பேர் கம்ப்யூட்டர் பட்டானே சொல்லுவாங்க ஆக்சுவலாக. இப்போ பேங்க்கில் எங்கே போனாலும் இப்போ ஒரு நிலத்தை நம்ம வந்து வச்சு ஒரு அமௌண்ட் வாங்கணும், எதுக்குனாலும் இந்த பட்டா கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம தாலுக்கா ஆஃபீஸ் போகணுன்ற அவசியம் இல்லை, நம்ம வீட்டில் இருந்து நெட்லேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான். நம்மளே எல்லாருக்கும் தெரியும் சார், நம்ம என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன வட்டத்தில் இருக்கிறோம், என்ன கிராமம், இதெல்லாம் தெரியும். ஒன்றே ஒன்று தான் எக்ஸ்ட்ரா, நம்ம பத்திரத்தில் இருக்கக்கூடிய பட்டா எண், பத்திரத்தில் பட்டா எண் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். ஸோ அது எப்படி அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். வழக்கம் போல் ஏதோ ஒரு ப்ரௌசர், முதல்ல ஃபயர்ஃபாக்ஸ் ஆகட்டும் இல்லை கூகுள் குரோம் ஆகட்டும், அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள், eservices.tn.gov.in, eservices.tn.gov.in இந்த வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. இந்த அட்ரஸை டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வட்டாட்சியர், அதாவது நம்ம தமிழ்நாடு அரசு ஓப்பன் பண்ணியிருக்க இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் நிறையா டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், நில உரிமை பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட, ரெண்டாவது ஆப்பதிவேடு விவரங்களை பார்வையிட. ஆப்பதிவேடுனா ஒன்று ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி பின்னாடி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நில உரிமை பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பாருங்கள், என்ன மாவட்டம் அப்படின்னு கேட்கும். அவ்வளோதான். என்ன சென்னை, மதுரை, இல்லை திருச்சியா, இல்லை சேலமா, என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தை கொடுத்துக்கோங்க. சமர்ப்பி அப்படின்ட்டு இருக்கும். அதை கொடுத்துட்டு <clears throat> next என்ன வட்டம் அப்படின்னு கேட்கும். வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமம் என்னன்னு கேட்கும். கிராமத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து பட்டா எண், ஏற்கனவே பத்திரத்தில் இருக்குன்னு சொன்னேன். அந்த பட்டா எண்ணை மட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 4 டிஜிட்டில் இருக்கும். ஸோ அது இது பண்ணிவிட்டு அந்த பட்டா எண்ணை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்து எப்பவும் போல் இந்த கேப்ஷா கீழே கொடுத்துருப்பாங்க, அந்த கோடை அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க, இந்த கோடை பார்த்து அப்படியே டைப் பண்ணுங்கள். கொடுத்துட்டு சமர்ப்பி ப்ரொசீட் பண்ணுங்கள். பாருங்கள், வந்துடுச்சு. இதுதான் வந்து computer Patta, அதாவது ஆன்லைன் மூலிமா நம்ம எடுக்கக்கூடிய பட்டா. பாருங்கள், இது யார் யார் கைக்கு மாறி இருக்குது அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட 13, இதில் வந்து 13 பேர் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னென்ன பண்ணியிருக்காங்க, யார் யார் அவங்க அப்படின்றது. அப்புறம் இது என்ன நன்சை புன்சை, இதை பற்றின எல்லா விவரங்களும் இதில் இருக்கும். கீழே இந்த பார்கோட் இருக்கும், இது ரொம்ப முக்கியம். இப்போ 2 பேஜாக பிரிண்ட் வரும்போது சில இதில் ஒரே இதுலேயே வந்துடும். சின்னதாக இருந்துச்சுன்னா, கம்மி பேர் இருந்தாங்கன்னா ஒரே பக்கத்துலேயே வந்துடும். நிறைய பேர் இருந்தாங்கன்னா 2 பக்கம் வரும். ஸோ அப்போ இந்த பார்கோடு ரொம்ப முக்கியம். செகண்ட் பேஜ் அந்த ஃபஸ்ட் பேஜோட சேர்த்து பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஜஸ்ட்டு பிரிண்ட் அப்படின்னு கொடுங்க. பிரிண்ட்டுன்னு கொடுத்து உங்கள் வீட்டிலே பிரிண்டர் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா டைரெக்டாக கொடுங்க. இல்லைனா பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இது சேவ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிடிஎஃப் நீங்கள் அப்புறமேட்டு கூட வேறு எங்கேயாவது உங்கள் வீட்டில் பிரிண்டர் இல்லாத நேரத்தில் வெளியில் கூட இதை கொடுத்து அப்படியே பிரிண்ட் எடுத்துக்கலாம். இதான் வந்து ஆன்லைன் மூலிமா எப்படி பட்டா எடுக்கிறது அப்படின்றது. Okay, thank you for வாட்சிங். Thank you.